மாதேஷ் அதில் கைதேர்ந்த ஆள்.
அதில் மாதேஷ் வந்து ஷூட்டிங்கில் பயங்கரமான ஆள்.
ஏன்னா ரொம்ப நேரம் பதுங்கி தான் அதை சுட முடியும், ஓட முடியாது.
பதுங்கித்தான் சீக்கிரம் போயிட்டு சுட முடியாது, எல்லாம் ஓடி போயிடும்.
இவன் தேடி பிடிச்சி அடிச்சிருவான்.
தேடி பிடிச்சி அடிச்சுட்டு வரும்.
எவ்வளவு எடை இருக்குண்ணே ஒரு கருங்குரங்கு?
எப்படி ஒரு 10 கிலோ 12 கிலோ 8 கிலோ
ஒரு 6-7 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது.
அது வத்தெல்லாம் போட்டு வைக்க மாட்டாங்க, அப்படியே சமைச்சிடலாம்.
அது அப்படியே அமைச்சிடும், அதுவும் பத்தலாக்கிடும்.
வத்தல் ஆக்கிறது இல்லை.
இப்போ அர்ஜுனனை ஒரு மேலே அட்டு மேலே கொண்டே வச்சாச்சு, உடம்பு சரியில்லைன்னு சொல்லியாச்சல்ல, அதுக்கு ஒரு முஸ்கோந்தி அடித்தாச்சு.
ஆமாம், அங்கே
அடிச்செல்லாம் வத்தல் பண்ணியாச்சு, உப்பு கண்டம் பண்ணி இந்த மீன் ஒரு 5 கிலோ வறுத்தது. இந்த உப்பு கண்டத்தை இந்த கேரளாக்காரன் குமாரனி
விட்டாச்சு
அர்ஜுனங்கிட்ட அந்த மலைக்கு விட்டாச்சு.
விட்டாச்சு. அவங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு அங்கே இருப்பாங்க.
அங்கேயே இருந்தது 15 நாள் அங்கேயே இருந்தது. அப்புறம்தான் கூட்டிகிட்டு வந்தது. இந்த டிஎஸ்பியை கடத்திட்டு வர்ற அந்த நேரத்துக்கு தான் கூட்டிகிட்டு வந்தது.
இந்த வேலை முடிஞ்ச பிறகு தான் அவங்க வர்றாங்க.
வர்றாங்க.
அது வரைக்கும் நீங்கள் அடிக்கடி அங்கே போய் பார்க்க முடியாது.
பார்க்க போனதில்லை.
அதே மாதிரி உடும்பு கறி, அதுவும் நல்ல சுவையானது தான் கறி.
அது சூப்பர் கறி.
மலை அணில் இந்த மாதிரி அதெல்லாம் கிடைக்குமா? பார்த்துருப்பீங்க, ஆனால் அதெல்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
அது சுட்டதில்லை, அது கொஞ்சம் தானே இருக்கும், எல்லாத்துக்கும் பத்தாது.
சரி, பார்த்தா மலை ஆடு பார்த்து சுட்டிருக்காங்க.
ஆடு சுட்டுருக்கு. மலையாடு.
மலையாடு அது மான் மாதிரியே தான் இருக்கும்.
மான் மாதிரி தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆனால் அது கூட்டமாக இருக்காது, ஒன்று தான்.
ஒத்தையில் தான், ஒரே இடத்துல தான் பேழும்.
எப்படி
எங்கே போனாலும் இந்த வந்துட்டு ஒரே இடத்துல தான் பேழுறது.
சாணி போடுறது
சாணி போடுறது ஒரே இடத்துல தான்.
வெவ்வேறு இடத்துக்கு போகாது.
வெவ்வேறு இடத்துக்கு ஒவ்வொரு இடத்துலையும் சாணி போடுற இடம் இருக்குது. அங்கங்கே சாணி போடாது, ஒரே இடத்துல
மற்ற மான் யானையெல்லாம் போகிற இடத்துல அப்படியே சாணி போட்டு
போகிற இடத்துலையே சாணி போட்டுட்டு போய். இந்த ஆடு அப்படி கிடையாது,
ஒரே இடம்தான்.
ஒரே இடம்தான். இந்த ஏரியாவில் சுற்றி நடக்கும்போது ஒரு இடத்துல போய் சாணி போடும், வேறு இடத்துக்கு போனால் அங்கே சாணி போடும். எல்லாம் ஒரே இடத்துல தான். போகிற இடம் அங்கங்கே போகும்போது சாணி போடாது.
அப்போ அந்த சாணி போடுற இடத்துல இருந்தாவே வரும்.
வரும்,
இரவு படுக்கிறதும் அந்த பக்கம் தான் தங்கும்.
அந்த பக்கத்தில் தான் படுக்கிறது.
அது காலையில் சாணி போடுமா மாலை அது, ஆனால் அங்கே தான் இருக்கும்.
அது தெரியாது, அங்கே தான் இருக்கும்,
நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு போட்டதெல்லாம் அங்கே தான் இருக்கும்.
அங்கே தான் இருக்கும்.
அது ஒரு அடையாளம்.
அது ஒரு அடையாளம். பின்ன சிதம்பரநாத எஸ்பி பேச்சுவார்த்தை நடத்தும்போது வீரப்பனுடைய
ஆ ஆமாம்,
டிமாண்டு
ஒரு 10 டிமாண்ட் சொல்லியிருந்தார்.
ஆமாம், ஒன்று வந்து 375 சாட்டு துப்பாக்கி 5, 5 துப்பாக்கி.
வேட்டை துப்பாக்கி, வேட்டைக்கு பயன்படுற துப்பாக்கி
375 ஷாட்டு 5 துப்பாக்கி.
5 வேணும். அடுத்து
அடுத்தது எனக்கு அங்கே ஒரு வீடு, அதில் ஒரு 10-20 போலீஸுக்காரர் சென்டரையாக நிற்கணும், பாதுகாப்பு.
பாதுகாப்பு 1000 கோடி ரூபா பணம்,
ஆயிரமா 100 கோடியா?
1000
1000 கோடி. பொது மன்னிப்புங்கிற அந்த காகிதம் காட்டுக்குள்ளே
வரணும்
வரணும். அது நான் அடுத்த அதிகாரிகள்கிட்ட படிக்க வச்சுட்டு அது ஒரிஜினல் மட்டும்தான் கோயம்புத்தூர் ஸ்டேடியத்தில் வந்து சரணடைவேன்.
சார். இவர் துப்பாக்கி வச்சுக்கிறதுக்கு இவங்க கூட இருக்கிற ஆளுக்கு குவாரி வேணும், இந்த மாதிரிலாம் கேட்டதா.
கல்கோரி வேணும்.
கல்குவாரி பிஸ்னஸ்க்கு
100 வருஷத்துக்கு பிசினஸ் பண்ணுறதுக்கு கல்கோரி வேணும்.
வேணும். யானை தந்தம் எங்கே கோயிலில் வைக்கிறதுக்கெல்லாம் பர்மிஷன் வேணும்னு கேட்டது.
பர்மிஷன் வேணும்.
இதெல்லாம் கேட்குறாங்க.
இதெல்லாம் கேட்டு எல்லாம் ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை. அப்போ தான் ஜெயலலிதா அந்த டிஎஸ்பி சேர்த்தி ஃபயர் பண்ணுன்னு சொல்லி உத்தரவு வந்தது.
உத்தரவு வந்துடுது. அப்போ நிறைய யானை தந்தம் வச்சுருக்காங்க இவங்க,
அது அங்கங்கே காட்டுக்குள்ளே புதைச்சி வச்சிருக்கு, எங்கேன்னு தெரியாது.
அங்கங்கே இருக்குது.
மாயார் ஏரியாவில் தான் அதிகம். அங்கே தான் ஆனை அந்த அஞ்சு பேர்த்த சுட்டுதல்ல அந்த ஏரியாவில் தான் பில்லு இருக்கிற இடம் முழுக்க பில்லு.
ஆமாம், முழுக்க பில்லு,
அந்த ஏரியாவில் அதே மாதிரி மாயாறு, மசினக்கொடி, சிங்காரம், அந்த ஏரியாவில் தான் ஆனை அதிகமாக இருக்குது.
யானை அதிகம். ஊட்டி கீழே சிங்காரா.
சிங்காரம்
நீங்கள் பார்த்ததில் அங்கே காட்டுக்குள்ளே அதிகமாக எவ்வளோ யானை பார்த்துருப்பீங்க? ஒரு 15 20 அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே இருக்குமா
மேலே இருக்கும்
யானை?
யானை. கடைசி நேரத்தில் வந்து யானையை சுடுறதுக்கு கம்மி பண்ணியாச்சு.
ஏதாவது வம்பா வந்தால் தான்.
வம்பில் துப்பாக்கி, அந்த துப்பாக்கி ரவுண்ட்ஸு கம்மி, ரவுண்ட்ஸு கம்மி,
அதனால யானை விடுறது
சுடுறது இல்லை, குறைச்சிட்டாங்க.
குறைச்சிட்டாங்க. இல்லைன்னா சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இன்னைக்கு யானை சுடுறதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்காரா? பாவம், அது ஒரு பெரிய உயிராச்சு, அதை ஏன் கொல்றீங்க, அதெல்லாம் ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
நான் கேட்கல, கேட்டால் அவருக்கு பிடிக்காது.
வேட்டைக்கு எதிராக பேசினா பிடிக்காது, சூப்பராக சொல்கிறீங்கன்னு சொன்னால் தான் பிடிக்கும்.
ஆமாம், இந்த துப்பாக்கி ரவுண்ட்ஸ் எல்லாம் இங்கே தான் வாங்கிட்டு இருந்தது. எங்கே?
தருமபுரியில்
தர்மபுரியில், பழனி.
பழனியை ஆள் விட்டு வர சொல்லி பில்லூர் டேமில் இருக்கப்போ ஒரு தடவை ஆள் அனுப்புறார், இந்த செல்வராஜன் ஒருத்தரை.
ம் ஆ ஆ ஆ அங்கப்போ நான் இல்லை இல்லை
அப்போ நீங்கள் அங்கே தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, பில்லூர் டேம் பக்கத்தில் வீரப்பன்
இல்லை, இவர் சொன்னது தான். தர்மபுரியில் தான் நம்மளுக்கு எல்லா பொருளும் கிடைக்கும்.
303 SLR துப்பாக்கி தோட்டம் எல்லாமே
எந்த துப்பாக்கி வேணாலும் கிடைக்கும். ஒரு எஸ்ஐ எஸ்பிக்கே இத்தனை ரவுண்ட்ஸு சுடலான்னு இருக்குது அளவு அளவு.
அளவு அவ்வளோதான்.
அது அவங்க யூஸ் பண்ண மாட்டான். இந்த மாதிரி தருமபுரியில் இருக்கிற ஆளுகளுக்கு விற்கிறது.
யூஸ் பண்ணனதா சொல்லி யூஸ் பண்ணாமே வைக்கிறது,
யூஸ் பண்ணாமே தருமபுரியில் உள்ள புரோக்கருக்கு விற்கிறது.
அவங்க மூணு இவர் வாங்கிக்கிறது.
அவங்க மூலியமாக இவருக்கு கிடைக்கும்.
இப்படித்தான் துப்பாக்கி தோட்டம் வர்றது,
ஆமாம், தர்மபுரியில் எல்லா திருட்டாளுகளும் இருக்குது. திருட்டு வியாபாரம் அதிகம் அங்கே.
சட்டவிரோதம்
சட்டவிரோதம் தர்மபுரியில் அதிகம்.
அதிகம்.
ம்.
அதனால அங்கே பிடிச்சி வாங்கிடுறாங்க.
வாங்கிடலாம்.
அந்த பக்கம் அவங்க சொந்த ஊர் இந்த செங்கப்பாடி அந்த ஏரியா பக்கம் நீங்கள் போகல, கோவிந்தப்பாடி தான் நீங்கள் கடைசி,
அந்த கோவிந்தப்பாடி தான், வேற எங்கேயும் போகல.
வேற எங்கேயும் போகல. ஐயந்துறை வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
வீட்டுக்கு போயிட்டு
சேத்துக்குழி கோவிந்தன், வீரப்பன் இவங்கெல்லாம் மனைவியை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதை பற்றியெல்லாம் பேசும்போது ரொம்ப டென்ஷன் ஆவாங்க.
அது ரொம்ப சங்கடமாகி வகுத்தில் இருக்கிற பொம்பளைய போலீஸ் வந்து பிடிச்சது அடித்தது அதெல்லாம் சங்கடமாக தான் இருக்குது.
பிடிச்சது அடித்தது சங்கடமாக தான் பேசியிருக்காரு.
அதனால தான் சேத்துக்குழி கோவிந்தனுக்கு இவ்வளோ கோபம்
வீரப்பனை விடவும் கோவிந்தனுக்கு கோபம் அதிகம்.
கோபம் அதிகம். நான் தப்பு பண்ணி இருந்தால் போலீஸ் என்னத்தானே பிடிக்கணும், ஏன் சம்சாரம் என்ன தப்பு பண்ணினது? அதே மாதிரி தான் வீரப்பன் சொல்கிறது, என் தங்கச்சி எந்த தப்பும் பண்ணலை. அதனால தான் அந்த ரேஞ்சரை
டிஎஃப்ஓ
டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாசனை கொல்ல காரணமே என் தங்கச்சியை கற்பழிச்சாச்சு போலீஸு.
கொன்ன
என் மருமகனை கொண்டு போயிட்டு போலீஸு கொன்னாச்சு.
தங்கச்சி வீட்டுக்காரர்.
தங்கச்சி வீட்டுக்கார கொன்னாது. அந்த வெறுதான் எனக்கு
அதனால தான் இதெல்லாம் செய்கிறேன்.
இதெல்லாம் செய்யறது.
கிட்டத்தட்ட சந்தனக்கட்டைக்காக நீங்கள் போயிட்டு ஒரு முறை வந்ததுக்கு பிறகு 5 மாதம் வீரப்பனோட, 5 மாதம் எஸ்டிஎஃபோட ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு.
கஷ்டியாக போட ஒரு வருஷம் முடிஞ்சுது.
அதுக்கு பிறகு இங்கே வந்து என்ன செஞ்சீங்க?
அதுக்கு பின்னாடி தான் கோழிக்குப்பை நாமக்கல்லிருந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்குது.
முதல்ல இருந்த வேலையவே திரும்ப தொடங்கிட்டேன்.
முதல்ல இருந்த அதே வேலை தொடர்ந்தது. இந்த தேங்காய்க்கு வேலை அதிகமானதுனால குப்பை வாரத்துக்கு 2 லோடு குப்பை வரும்.
ஓ, இப்போ தேங்காய் விலை அதிகமாக இருக்குது, அதனால் டிமாண்ட்
விலை அதிகமாக இருக்குது. இப்போ இதுக்கு முன்னே 45 ரூபா இருந்தது. அன்னைக்கு நான் தேங்காய் வியாபாரம் செஞ்சு பார்த்தேன்.
கூட
2 வியாபாரம் கூட என்னால் படிப்பறிவு கம்மியினால் என்னால் முடியாது.
முடியல.
அந்த எடை போடுறதெல்லாம் எனக்கு தெரியாது. அதனால் நிப்பாட்டியாச்சு.
குப்பைன்னா பிரச்சனை இல்லை, சாக்கு கணக்கில் வித்துடலாம்,
சாக்கு கணக்கில் விற்றுடலாம். அது எப்படி லோடு வந்தால் ஒரு லோடில் இப்போ எப்படி ஒரு 20,000 கிடைக்கும்.
கிடைக்கும்.
அப்போ வாரத்தில் 2 லோடு 40,000 கிடைக்கும்.
அதை நல்ல அரசு அதிகாரி மாதிரி சம்பளம் தான், பிரச்சனை இல்லை.
ஆமாம், அது ஒன்றும் பேஜாரில்லை. 2 பொட்டை பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. ஒரு பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சுது. இன்னொரு பையன் திருச்சூர் சாலக்குடியில் சித்திரகலாவுக்கு படிக்குது.
டிராயிங் காலேஜ்
நான் டிராயிங் காலேஜுங்களா? நீங்கள் நம்மெல்லாம் அப்படியே நின்று நம்மளை அதே மாதிரி வரைக்க தெரியும்.
மாதிரியே தெரியும்.
அந்த படிப்பு படிச்சுட்டு இருக்குது. இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது.
வீரப்பனோடு இருந்த அந்த நாட்களை திரும்ப இப்போ ஏதாவது நைட்டில் எல்லாம் யோசிச்சு பார்ப்பீங்களா?
டெய்லி யோசனை வரும்.
அது ஞாபகம் வரும்.
டெய்லி என்ன 6 மாதம் வீரப்பன் கூட, 6 மாதம் போலீஸு கூட, இது உயிர் போகாமல் தப்பிச்சு வந்ததே ஆண்டவன் புண்ணியம்.
நீங்கள் போலீஸை சந்திக்கிறதுங்கிறது அந்த 5 மாதத்தில் ஒரு 3 முறை 4 முறை பார்த்துருப்பீங்க, ஒரு 5 முறை பார்த்துடலாம். தினமும் விலங்குகள் கிட்ட இருந்து தப்பிக்கிறது தான் பெரிய சிரமமாக இருக்கும்னு நினைக்கிறேன். காட்டு விலங்குகள்
காட்டுக்குள்ள விலங்குகளை பக்கம் வராதண்ணா.
பயம் இல்லை, எதுவும் வராது.
ஐயய்யே, ஒரு ஆள் ரெண்டு ஆள் போகும்போது தான் விலங்குகளை பயக்கணும்.
ஓ ஓ,
4 ஆள் 5 ஆள் 6 ஆள் 7 ஆள் 8 ஆள் போகும்போது விலங்குகளை பார்த்தாலே விலங்கு அந்த பக்கம் ஓடி போகும், வராது.
நம்ம பக்கம் வராது.
பின்ன அதில் ஆணும் பொண்ணும் இல்லாத ஒரு ஆனை இருக்குது, மோளை யானை.
ஆமாம்,
அதுக்கு பயங்கரமான கோபம். அதுக்கு எத்தனை ஆள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சண்டைக்கு வரும்.
சண்டைக்கு வரும்,
அப்போ நம்ம ஏதோ ஒரு ஒதுங்கி ஏதோ மலைக்கு மேலே அட்டில் ஏற வேண்டியது, இல்லைன்னா குழிக்குள்ளே போக வேண்டியது. மட்டமான இடத்துல ஓடியாச்சா ஆனை பிடிக்கும், பிடிச்சிடும்.
பிடிச்சிரும். அந்த ஒத்த ஆணை இருந்தால் கவனமாக இருக்கணும்,
கவனமாக இருக்கணும். மற்ற கூட்டத்தில் இருக்கிற 10 ஆனை 20 ஆனை 50 ஆனை இருக்கும்போது அதில் 5 6 கொம்பு இருக்கிற ஆனை இருக்கும். அவங்களெல்லாம் பயக்க வேண்டியதில்லை.
பயம் இல்லை.
சும்மா ஒரு கல்லெடுத்துல மரத்தில் அடிச்சாச்சுன்னா அந்த சத்தம் கேட்டால் ஆனை அங்கிருந்து போயிடும்.
அது வீரப்பன் சொல்லுவார், சின்ன கல் 2 கல் இருந்தாவே தட்டி சத்தத்தை அதை அவர் சரியாக பண்ணுவார்.
தட்டுனா ஆனை போயிட்டே இருக்கும். ஆ
கோவிந்தன் அந்த வேலையை செய்வாப்புல.
ம் ம்
சின்னதாக 2 கல்லை வச்சு தட்டினாங்கன்னா ஒரு சத்தம் கேட்டுதுன்னா ஓடிடும்.
ஆ ஓடி போயிடும்.
அதே மாதிரி இந்த துப்பாக்கியில் இருக்கிற மசிலோட துப்பாக்கியில் ஒரு பைப் வச்சு குச்சி வச்சுருப்பாங்க ஸ்டீலு, அது அந்த பைப்பில் விட்டு சத்தம் போட்டோம்னா அது ஓடிடும்பா.
ஆ ஆ ஆ அது ஓடி போயிடும்.
ஏதோ ஒரு சத்தம் கேட்டால் அது ஓடிடும்.
ம்
மற்றபடி இந்த ஒத்த யானை தான் நமக்கு பயம்,
ஆமாம். பொத்த யானை இந்த கொம்பு இல்லாத ஆணும் பொண்ணும் இல்லாத மோளை யானை இருக்குது, அதுதான் பயம்.
அதுதான் நமக்கு பிரச்சனை. அதே மாதிரி வீரப்பன் சுட்டுக் கொல்லப்பட்டதான் அக்டோபர் 18ஆம் தேதி 2004ஆம் ஆண்டு செய்தி வந்தது. அப்போ எங்கே இருக்கீங்க நீங்கள்?
அது எங்கள் பேப்பர்லேயும் இந்த நம்ம செல்லில் நியூஸில் எல்லாம் கிடச்சிட்டு தான் தெரிஞ்சுது.
டிவியில் வந்தது தான் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், அவ்வளோதான் தெரியும்.
கொஞ்சம் அன்னைக்கு ஒரு மாதிரி சிரமமாக இருந்ததா உங்களுக்கு ஏதாவது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நீங்கள் விரும்பி வீரப்பன் கூட இருக்கல.
அப்போத்தான் அந்த கஷ்டத்தை, ஏன்னா இந்த லக்கேஜ் சுமந்துட்டு நடந்த அந்த கஷ்டத்தை சுமக்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா? சாப்பிடணும்னா அந்த லக்கேஜ் தோளில் இருந்தால் தானே சாப்பிட முடியும்.
ஆனால் எல்லாரும் தூக்கிட்டு தான் நடந்தாங்க.
ஆ அவருக்கு கொஞ்சம் குறவாக இருக்கும், மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும்.
வீரப்பனுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும், ஆனால் அவரும் டிஎஸ்பி சிதம்பரநாதன், சேகர் ராஜா, அவங்க தம்பி ராஜகோபால், அந்த 3 பேர் அங்கே இருக்கும்போது தப்பிக்கிறதுக்கு ஏதாவது அவருக்கான ஒரு முயற்சி எடுத்தாங்களா?
ம் அது பேபி வீரப்பன் SLR துப்பாக்கி மரத்து மேலே அப்படியே நட்டாக வச்சிருந்தது. அது அதில் கண்ணில் அப்படியே பார்த்துட்டு இருந்தது.
பேபி சமைக்கிற வேலையை அதிகம் செய்வான், அதனால துப்பாக்கி ஓரம் வச்சு அதை செஞ்சுட்டு.
ஆமாம், ஓரமாக வச்சிட்டு இருந்தது. சிதம்பரம் அதை எஸ்பி அது கண்ணில் அப்படியே பார்த்துட்டே இருந்தது. என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தது.
எனக்கு அது அப்படி தான் மனசில் தோணுது.
அதையே பார்த்துட்டு இருக்கார்.
அதே பார்த்துட்டு இருக்கு. அப்போ ஓசனை ஒன்று எடுத்துட்டு சுடலாமா என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு அது சீக்கிரம் ஞாபகம் வந்தது. நான் போய் அந்த துப்பாக்கி எடுத்துட்டு பேபி சமையல் பண்ணுற இடத்துல கொண்டு போய் வச்சாச்சு.
ஒரு வாய்ப்பு வந்துடக்கூடாது.
ஆமாம்,
இவர் விளையாட்டுக்காக எடுத்தா கூட
விளையாட்டுக்காக எடுத்தால் கூட வீரப்பன் சேத்துக்குழி கோவிந்தன் பக்கத்தில் இருக்குது, அவங்க சுற்றுரும், எல்லாரும் காலியாகும்.
மற்றபடி அவங்க 3 பேரும் ஒன்றும் பெரிய அளவில் பயத்தோட வச்சிருந்தாங்க. அதெல்லாம்
2 நாளில் தான் அவங்களுக்கு மூஞ்சி எல்லாம் ஒரு மாதிரியாக இருந்தது. மூணாவது நாளெல்லாம் வெளிச்சம் ஆகிப்போச்சு, சாதாரணமாக இதாகிப்போச்சு.
சாதாரணமாயிட்டாங்க.
வீரப்ப அவ்வளோ ஒரு ரவுடியாக இல்லை, அந்த மாதிரி கொலைகாரன் அந்த மாதிரி எல்லாம் பழகிறது.
ஒரு கொலைகாரன் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப யதார்த்தமாக நல்ல பழக்கம்.
யதார்த்தமாக நல்ல மனுஷனான்னு புரிஞ்சு போச்சு.
உங்களுக்கும் ஒரு சில நாளில் புரிஞ்சிருக்கும்.
நம்மளுக்கும் புரிஞ்சாச்சு. இப்போ சேத்துக்குழி கோவிந்தனே என்கிட்ட சென்றியாக சேத்துக்குழி கோவிந்தன் உட்காந்துட்டு இருக்கும்போது சேத்துக்குழி கோவிந்தன் சாப்பாட்டுக்கு வரும்போது அந்த SLR இல்லை இது திருநோட்டு திரி பழைய துப்பாக்கி 10 ரவுண்டு அது என்கிட்ட கொடுத்துட்டு அவன் சாப்பாட்டுக்கு போகும்.
திருநாட்டு ம் ம்
அவ்வளோ நம்பிக்கையாகி போச்சு.
அவ்வளோ சீக்கிரம் தரமாட்டாப்ல.
அது எப்படி ஒரு வாரத்தில் நம்ம மனசு அவன் வீரப்பன் கண்டுபிடிச்சிரும். சேத்துக்குழி கோவிந்தன் அதை விட கில்லாடி.
இது என்ன
நம்ம மனசை பிடிக்கிறது எப்படி? நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம துப்பாக்கியே எடுத்துகிட்டு நம்மளை சுடுமாங்கிறது ஒரு வாரத்தில் நம்ம மனசில் இருக்கிறது கண்டுபிடிச்சிரும்.
கண்டுபிடிச்சிடும்.
அது வீரப்பனும் கண்டுபிடிக்கும். வீரப்பனும் அவ்வளோ உஷார் பத்தாது. சேத்துக்குழி கோவி அந்த விஷயத்தில் உஷாரு.
ரொம்ப உஷார்.
யார் வந்தாலும் சந்தேகப்படும், நம்ப மாட்டான், நம்பவே மாட்டான். இது
புதுசாக வர்ற ஆளுக்கு யாரை வந்தாலும்
யாரும் நம்ப மாட்டான். ஆனால் என்ன ஒரு ஆளை மட்டும் நம்பிக்கை ஆகிப்போச்சு. மற்றவங்க 2 ஆள் களவாடி சும்மா அரி சமுக்கிறதும் தண்ணி சமந்துட்டு வர்றதும்.
இதுதான்.
நானும் அதே மாதிரி தண்ணி சமந்துட்டு வரும்.
அவங்க மேலேயும் எதுவும் சந்தேகம்லாம் வரல.
அவங்க களவாடி தானே, 55 60 வயசு பக்கம் இருக்கிற ஆள் தானே. போலீஸு இல்லை அരീக்கோடு ராமன்குட்டியை பிடிச்ச உடனே அந்த ஆளை விசாரித்த உடனே அந்த ஆளுக்கு மண்டையிலே மசாலையே கிடையாது. படிப்பறிவு இல்லைன்னாலும் கொஞ்சம் ஒரு நாலேஜ் வேணுமில்ல. அந்த நாலேஜும் கூட இல்லாத ஆளுன்னு போ ராமன்குட்டின்னு ஏதோ வச்சு காப்பி காசு கொடுத்துட்டு தட்டி விட்டாச்சு,
போகன்ட்டு அனுப்பிட்டாங்க.
அனுப்பிட்டாங்க.
நீங்கள் மட்டும்தான் தொடர்ந்து இருக்க வேண்டியதாக போச்சு.
தொடர்ந்து இருக்குது.
அதே மாதிரி வெளியில் நீங்கள் இப்போ காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது கிராமத்துக்காரங்க மற்றவங்கெல்லாம் வந்து
வந்தும் போகும், வந்து போகும்.
அதெல்லாம் வந்து போவாங்க.
போகும்.
இரவு நேரத்தில் கட்டாயம் ஒருத்தர் காவல் இருப்பாங்களா?
அதான் நைட்டில் காவல் கிடையாது,
படுத்துருவோம். ஆனால் சேத்துக்குழி ரொம்ப கவனமாக இருப்போம். அவ்வளோ அது
ரொம்ப கவனமாக இருக்கும். ஏதோ ஒரு சத்தம் கேட்டாலே சேத்துக்குழி கோவிந்தனுக்கு தெரியும்.
ஏதோ ஒரு விலங்கு வந்து சத்தம் நடந்து வரும்போது சத்தம் கேட்டாலே கோவிந்தனுக்கு தெரியும். அவ்வளோ போன மாதிரி சத்து போன மாதிரி தூங்க மாட்டாங்க.
மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் அசந்து.
சிலவங்கெல்லாம் ஃபுல்லாக வகுத்துக்கு சாப்பிட்டா ஆளை அடித்தாலும் கூட தெரியாது.
வீரப்பன் நல்லா தூங்குவார், அவரை எழுப்பவே முடியாது அவ்வளோ சீக்கிரம்.
நல்லா தூங்குவார். நல்ல தூக்கம் நைட்டில். பகலில் ஃபுல்லாக மெயின்டிங்.
பேசிகிட்டே தான்
இல்லை பேச மாட்டான் அவ்வளோ, அப்படி பேச மாட்டான். மெயின்டிங் அதிகம், யோசிச்சுட்டே இருக்கும்.
யோசிச்சுட்டே இருக்கார். இதையா யோசிச்சுட்டே
அதான் நடந்தெல்லாம் போகும்போது பயமெல்லாம் கிடையாது. அவ்வளோ ஜாக்கிரதையாக. நம்மள ஒரு திருடன் நடந்து போகும்போதுன்னா நம்மளுக்கு ஒரு பயம் இருக்குதல்ல, அந்த மாதிரி பயமெல்லாம் அவருக்கு கொஞ்சம் கூட கிடையாது.
பயமுங்க இல்லை.
பயங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. அது ஆனை வந்து பக்கத்தில் ஒரு 20 அடி 25 அடி தூரம் போயிட்டு பக்கமாக போயிட்டு தான் சொல்கிறது. அந்த மாதிரி தைரியம் உலகத்திலே ஒரு ஆளுக்கு இருக்காது.
வீரப்பனுக்கு இருக்கிற அந்த தைரியம்.
அந்த தைரியம் இந்த உலகத்திலேயே ஒரு ஆளுக்கு இருக்காது, கேரண்டி. நம்மளால் முடியுமா? நெஞ்சிடிப்பு. ஆனையை சுடணும்னா செருப்பெல்லாம் கீழே கழட்டி போட்டு, இப்போ ஆனை அங்கே இருக்குது, அங்கே இருக்குதுன்னா இங்கிருந்து கொஞ்சம் மண் எடுத்து போடும்.
ஓ சரி.
மண் அப்படி எடுத்து போடும்.
ம்.
காற்று அந்த ஆனைக்கிட்ட தான் காற்று போகுதுன்னா இப்படி போய் ஆனையை சுட முடியாது. இப்படி போய் வாசம், நம்ம வாசம் ஆனைக்கு கிடைக்கும்.
மனுஷ மாசம் போயிடும்,
அப்படி அந்த பக்கம் அப்படியே ரவுண்டு அடித்து காற்றுக்கு எதிரியாக வந்துட்டு தான் ஆனை சுடணும். அது காலில் செருப்பு ஒரு தலையா இல்லை ஒரு காஞ்ச ஒரு மரத்தினுடைய ஏதோ ஒன்று இலையில காலி வச்சு டக்குன்னு ஆனை தெரியும்,
இலையெல்லாம் உஷாராயிடும்.
ஆனை உஷாராயிரும். அப்போ சுட முடியாது. ஆனால் இவர் சுட்டுருவார்.
வீரப்பன்
ஆளை பார்த்தோம்னா ஆனை நேராக வந்துருச்சுன்னா கரெக்டாக போட்டுருவார்.
துளியும் பயம் கிடையாது.
கொஞ்சம் கூட பயமே கிடையாது.
அதே மாதிரி போலீஸை பார்த்தா
போலீஸை பார்த்தாலும் பயம் கிடையாது. போலீஸை பக்கத்தில் போய் சுட்டிருக்குது. அது இல்லாமல் பக்கத்தில் போலீஸ் வந்துட்டு சுடாமையும் கூட போயிருக்குது.
நீங்கள் போகிறப்ப
நான் போகிறப்போ பக்கத்தில் போலீஸ் வந்தாச்சு. எதுக்கும் ரவுண்ட்ஸு, துப்பாக்கி ரவுண்ட்ஸு கம்மி. மோதிட்டு சும்மா அப்பாவி மக்கள் அவங்க டியூட்டி பார்த்துட்டு வருது. சும்மா நம்மளுக்கு எதுக்கு சுடுறது?
ஓ அவங்க ஏதோ வேலையை பார்க்க போகிறாங்க,
அவங்க ஏதோ நம்மளை தேடி வருது, இல்லை குழந்தை குட்டிக்காரனாக இருக்கும், அதனால நம்மளை சுட வேண்டாம். மோதுனா ஒரு கை பார்க்கலாம், அவ்வளோதான்.
அங்கே சுட்டுட்டா தான் இவங்க திருப்பி சொல்கிறது.
திருப்பி சுடுறது. சும்மா ஒரு போலீஸுக்காரன் அதிரடிப்படை நடந்து போகும்போது சும்மா சுட மாட்டான். பக்கமாக வந்திருக்குது நாங்கள் இருக்கும்போது.
எந்த பகுதியை தெரியுதுங்களா? அது
அது sathiyamangalam ஏரியா தான். அந்த ஏரியா எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை.
31 வருஷமாச்சு வந்து.
ஓ, நேரில் பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், வீரப்பனுக்கு தாடியே நான் வடித்து கொடுத்துருக்குது, சேவிங்கே பண்ணியிருக்குது.
சேவ் பண்ணுறது, முடி வெட்டுறது, முடி வெட்டுறது யாரு? கோவிந்தன்
முடி அவ்வளோ சீக்கிரம் முடி வராது அவருக்கு.
வீரப்பனுக்கு
நான் இங்கே சேவிங் பண்ண கொஞ்சம் அவன் அங்கங்கே தான் இருக்குது, லேசாக தான் இருக்குது.
லேசாக தானே
அதை மீசையில் எடுத்து விட்டு கரெக்டாக எடுத்து விட்டுருக்குது.
எடுத்து விட்டுருக்கீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களே பண்ணிடுவாங்க. யாரோ ஒருத்தர்
அதனால ஃபுல்லு நம்பிக்கை ஆகிப்போச்சு,
சிவதாஸ் எந்த பிரச்சனையும் வராதுங்கிறத நம்பிக்கை உங்களுக்கு வந்து.
நல்ல நம்பிக்கை ஆகிப்போச்சு.
அதே மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கிறோம், இங்கிருந்து எங்கே போனால் ஊர் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே தெரியாது.
எதுவுமே தெரியாது.
காட்டுக்குள்ளே எதையும் கண்டுபிடிக்க முடியாது. ஒருவேளை ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா ஓடி வந்துடலாம்னு முயற்சி பண்ணீங்களா?
ஆஹா, அப்படி எங்கே போகிறதுன்னு தெரியாது.
எண்ணம் இருந்தாலும் போக முடியாது.
போக முடியாது, ஓடி வர முடியாது. எந்த இடத்துக்கு நம்ம ஓடுறது? ஒரு விலங்கு நம்ம ஒத்தையில் போகும்போது விலங்கு வந்தாலும் என்ன பண்ணுறது?
அவங்களா வழிகாட்டினா தான் போக முடியும்.
போக முடியும். ஏன்னா காட்டில் பழக்க வழக்கங்களே கிடையாது.
இங்கே ஊரில் இருந்தவங்க
அதாவது முத நடை சந்தன கட்டை சமந்துட்டு வந்து ஃபேக்ட்ரி போட்டாச்சு, காசு வாங்கியாச்சு. ரெண்டாமது நடைக்கு போகும்போது தானே பிடிச்சது.
காட்டை பற்றி நமக்கு பெருசாக தெரியாது.
ஆனால் கட்டைக்கு போகும்போது ஜாலி தான்.
டீம்
இங்கேருந்து போகும்போது தோட்டா கொண்டு போயிடும். தோட்டா
ஜெலட்டின்
தண்ணியில் போட்டால் மீனெல்லாம் செத்து போகும். அப்போ மாயாறு புழையில் ஆற்றுல வந்து தோட்டா போடும். நல்ல எண்ணெயெல்லாம் தேய்ச்சி நல்லா குளித்து தோட்டா போட்டு மீனெல்லாம் பிடிச்சி அந்த ஆற்றுல யாருமே இறங்காது.
முதல்ல இருக்கும், வரமாட்டாங்க.
முதல்ல இருக்கிறது எனக்கும் தெரியாது முதல்ல இருக்கிறதாக. இது மீனெல்லாம் பிடிச்சி அப்படியே பையக்குள்ளே ஓட்டி நிறைய இருக்கும். 10 கிலோ 20 கிலோ எல்லாம் மீன் இருக்கும். நல்லா சூப்பர் டேஸ்ட்டு அந்த ஆற்றுல இருக்கிற மீன்.
மாயாத்து மீன்
குழம்பு வச்சா கட்டில மீன் இருக்குது, எல்லா மீனும் இருக்குது. நான் தான் அந்த ஆற்றுல, மற்றவங்க எல்லாம் ஆற்றுக்கு இறங்க மாட்டாங்க. ஏன்னா ஃபாரஸ்ட் கீரஸ்ட் வந்தால் நான் தானே உள்ள சிக்கிரும், நான் ஆற்றுல தானே கிடக்கு.
மீதியெல்லாம் ஓடிடலாம்.
மற்றவங்களுக்கு ஓடிடலாம். பின்ன அது இல்லாமல் முதலை இருக்கும். எனக்கு முதலை இருக்கிறது தெரியாது,
அதனால அவங்க இறங்கலை.
அவங்க இறங்கலை.
பழைய ஆளுகளுக்கு தெரியும்.
ஆனால் முதல்ல இருந்தாலும் இந்த துண்டா இது தோட்டா வெடிப்புக்கு எல்லாம் ஓடி போயிடும்.
பயந்துடும். மீன் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கு
எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனால் பயங்கரமான டேஸ்ட்டு.
அந்த மீன்.
மறுபடியும் 2 நடை பவானி சாகர் டேமுக்கு போயிருக்கு நான் காரில்.
பிறகு இங்கே வந்த பிறகு
பிறகு புளியம்பட்டியில் ரூம் எடுத்து தங்கி
மீன்
போன அன்னைக்கு மத்தியானம் சாப்பாடெல்லாம் வந்து பவானி சாகர் டவுனு தாண்டிட்டு மணிகண்ட விலாசுன்னு கேரளாக்கார ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே போய் சூப்பர் சாப்பாடு, மீன் குழம்பு, மீன் தலை, மீன் வறுத்தது எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் பார்த்துட்டு புளியம்பட்டியில் வந்து ரூம் எடுக்கும் பாய்.
வச்சு சாப்பிட்டாச்சு.
அந்த பள்ளி லாட்ஜில்
பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்கு.
பக்கத்தில் காலையில் நேரமாக ஒரு 5 மணிக்கு போனால் ஆற்றுலேருந்து மீன் பிடிச்சிட்டு வரும்.
வருவாங்க. டேமேஜ்.
சொசைட்டி தான் கொடுக்கறது மீன், ஆனால் கம்மி விலையில் கிடைக்கும். 10 கிலோ வாங்கிட்டு வரும். நாங்கள் நாலாள் இருக்கும். 10 கிலோ 15 கிலோ வாங்கும். ஐஸு போட்டுட்டு இங்கே ஊருக்கு கொண்டு வந்து வீட்டில் சாப்பிடும்.
கேரளாவுக்கே தமிழ்நாட்டு மீன் கொண்டு வந்துருக்கீங்க.
அவ்வளோ ருசி அது.
அது
இந்த ஆற்றுல எல்லாம் அந்த மாதிரி ருசி கிடையாது.
கிடையாது.
அது வந்து கர்நாடகாவிலிருந்து இந்த ஆறு வந்து கேரளா வந்து கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு போகுது.
பவானி.
பவானி.